அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600இல் இருந்து பாடல் 53 மற்றும் 54ஆம் பாடலை கவனிப்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை தேடி வரும். பிணியாளரிடம் போதாக்குறி மற்றும் கிட்டாக்குறி. பித்தம் அடங்கினால் பேசாதே போய்விடு, எத்திய ஐயம் எழும்பிடில் கிட்டாது, எத்திய வாதம் எழும்பிடில் மருந்து செய், எத்தியும் மூன்றின் இயல்பை அறிந்திடே. சாகாக்குறி மற்றும் சாகுங்குறி. அறிந்தையும் மூன்றும் அடங்கிய முட்டிலும் எரிந்து மிக ஓடிலும் எய்தாது சாகுதான், பறித்து நல்தாது பற்றற்று கீழ்நோக்கில் மரித்தே உயிர் சென்று மரளிகை புக்குமே. பித்தம் அடங்கினால் வைத்தியம் செய்யாதே. மீறி வைத்தியம் செய்தாலும் மரணமடைவான், உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். கபம் எழும்பினால் மருந்து உள்ளே செல்லாது. வாதம் எழும்பி ஓடினால் வைத்தியம் செய்யலாம். முறையாக மூவகை நாடிகளையும் அறிந்து வைத்தியம் செய். மூவகையான நாடிகளும் மெதுவாகவும் சமமாகவும் மிக வேகமாகவும் எழும்பி ஓடினால், மேல் நோக்கி முட்டி ஓடினாலும் நோயாளி சாக மாட்டான். மூன்று வகையான நாடிகள் தளர்ந்து கீழ் நோக்கி ஓடினால் கட்டாயமாக அவன் யமன் கையில் சிக்குவான். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.